Welcome to Mano three sixty. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
மட்டன் குழம்பு வைக்கலாம். மட்டன் குழம்புக்கு ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு கழுவி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சு வச்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அதான் நம்ம மட்டன் கழுவி வச்சுக்கிட்டோம்.
ம் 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 ம்
அதுக்கு என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது வாணலி வச்சுக்கோங்க.
ம்
வாணலி வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கேன்.
அதை போட்டுக்கிறியா ஃபஸ்ட்டு?
அதை போட்டுக்கிறேன் அதை போட்டுக்கிறேங்க.
ம் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கணுமா?
நல்லா வதக்கி விடுங்க.
ம்
இதை பாருங்கள், கூடவே ஒரு பன்னெண்டு பதிமூணு பூண்டு பல், நல்லா பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் போட்டுக்கோங்க. இஞ்சி இஞ்சி பாருங்கள், இந்த ஒரு பெரிய இது அளவு, ஒரு இன்ச் அளவு அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க.
போட்டு ஒரு ஓரளவு இஞ்சி. ம்
இந்த பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி
அதை நறுக்கி போட்டுட்டியா?
ஆ நறுக்கி போட்டு எல்லாம் இதெல்லாம் வ வறுத்து வதக்கி அரைக்கணும்.
சரி.
நம்ம நல்லா திக்காக வரும் குழம்பு, அதுக்காக நம்ம வதக்கி அரைக்கலாம்.
ம்
இதே மாதிரி பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். அப்போ நம்மக்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய வெங்காயமும் நறுக்கி போட்டு இது மாதிரி அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே பச்சை வாசனை போகிற நல்லா வ இது வதங்கின உடனே ஆற வச்சுட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
அரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெய் காஞ்சோடனே இதை பாருங்கள், ஒரு பிரியாணி இலை, இந்த மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், குட்டியாக ஒரு பட்டையாக ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். இது ஒரு ஸ்டார் சோம்பு ஒன்று தான், அதை பிச்சிருக்கு.
ம்
இதை நல்லா இது பண்ணிக்கோங்க, வதக்கிக்குங்க. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். அரிஞ்சு
நல்லா பொடியாக நறுக்கி போட்டியா?
நல்லா பொடியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் அதை வறுத்து அரைக்கிறதுக்கு இது பண்ண, இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
அரைக்கிறதுக்கு. ம்
தக்காளி ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு தக்காளி போட்டோம்லங்க, ஒரு குட்டி தக்காளி போட்டால் போதும்.
ம்
அதுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கலாம்.
இதையும் சேர்த்து வதக்குறியா?
நல்லா வதக்கிக்கலாம். அந்த மட்டன் வச்சுருக்கோம்ல, கழுவி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாங்க.
ம் இதோட ம் ம்
ஆ இது கூட நல்லா எலும்பும் கறியுமாமே கறியுமாவே இது பண்ணிக்கலாம். இதுக்கு
குழம்புக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்புக்கு நல்லா அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ நல்லா வதக்கி விடுங்க. அது வெள்ளையாக ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கலாம். அந்த அரைச்ச விழுதை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம், பூண்டு, இஞ்சிலாம் போட்டு இது பண்ணியிருந்தோம்னா ஒரு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அரைச்சிருந்தோம். ஆமாம், ஏற்கனவே மட்டன் வந்து வதங்கிட்டு இருக்கு.
ஆ நல்லா வதங்கிச்சு பாருங்கள்.
ம் சரி.
எப்படி இப்போ க கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறமா இந்த இந்த பேஸ்ட்டை போடுங்க.
இதெல்லாம்
வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போடுங்க.
ம்
இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட் எடுத்தோன்னே.
ம்
அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன்.
ம்
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லியும் அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லியும் போட்டிருக்கேன். தனியா பவுடர் ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த இதெல்லாம் போடும்போது பவுடர்ஸ்லாம் எப்போயுமே இந்த இந்த மசாலா பவுடர்லாம் போடும்போது கொஞ்சம் இதுலேயே இருக்கலாம், ம் சிம்லேயே இருக்கலாம்.
போடும்போது பவுட்ரு போடும்போது எப்பயுமே சிம்மில் இருக்கணும்.
ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், கரம் மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதை பாருங்கள், இந்த டம்ளர் ஒரு டம்ளர் பெரிய டம்ளரால் கழுவின தண்ணி ஆ ஒரு டம்ளர் ஃபுல்லாக விட்டுருக்கேன்.
இந்த மிக்சி ஜாரை கழுவின தண்ணி இல்லை. ம்
இன்னொரு அரை டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். இன்னொரு ஒரு அரை டம்ளரையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி ஒரு அஞ்சாறு விசில் விட்டுறலாம். நம்ம ஆறு விசில் விடலாம். இப்போ மூடி வெயிட் போட்டுக்கோங்க.
வெயிட் போட்டு ஒரு எத்தனை விசில்?
ஒரு ஆறு விசில் விட்டுக்கலாங்க.
ம்
தேங்காய் ஒரு அரை முடி போட்டிருக்கோங்க.
ம்
போட்டு கொஞ்சம் கசகசா ஒரு குட்டி ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு.
ம்
முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது வந்து இப்போ அந்த விசில் விட்டு இப்போ அதை திறக்க போறியா? அதை இதை திறக்கணும்.
ஆமாம் ஆமாங்க, அது வெந்துடுச்சு.
அதுக்கு முன்னாடி இதை வந்து அரைச்சிக்கலான்ற.
இது அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்கிறேன்.
சரி, தண்ணி விட்டு தானே அரைக்கணும்.
ஆமாங்க.
சரி,
பாருங்கள், திறந்தாச்சு. திறந்து பார்த்தா எப்படி கருவேப்பிலை போடுங்க, போட்டுக்கோங்க. எப்படி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு அஞ்சு ஆறு சவுண்டு விட்டோம், நல்லா வெந்துடுச்சு மட்டனை. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் இந்த தேங்காவை ஊற்றிக்கலாம்.
இந்த தேங்காய் எல்லாம் அரைச்சி விட்டு. ம்
தக தகன்னு அருமையாக இருக்குது இது.
ம் வெந்துருச்சு வெந்துருச்சுல்ல?
வெந்துருச்சு.
ம்
இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சம் நாழி தேங்காய் ஊற்றி இறக்க வேண்டியது தான்.
ம் கொஞ்ச நேரம்.
தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம்
ம் சொல்லு.
அந்த மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிக்கோங்க.
ம்
இன்னும் ஒரு ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த தேங்காய் அந்த பச்சை வாசனை போக போட்டு அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆக போகுது.
இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ம் ரெடி. ம்
இறக்கிட வேண்டியதுதான்.
அந்த இது வந்து ஒரு பச்சை வாசனை போயிடுச்சா அந்த அரைச்சி விட்டது?
ஆ அரைச்சி விட்ட தேங்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு பாருங்கள்.
சரி. ம்
இப்போ எப்படி இருக்குன்ட்டு குழம்பு பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி.
ரெடி.
வாங்க சாப்பிட்லாம். நெய்யில் சீரகம் போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டிடலாம். டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக வந்திருக்கு மட்டன் குழம்பு. இதை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்துக்கும் போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.